எந்த குடும்பத்தாரிடம் பேரிச்சம்பழங்கள் சேமித்து வைக்கப்பட்டு உள்ளனவோ அவர்கள் பசித்திருக்க மாட்டார்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முஸ்லிமில் ஒரு ஹதீஸ் பதிவாகி உள்ளது. இது சஹீஹான ஹதீஸா? இதை நாம் எவ்வாறு விளங்கிக் கொள்வது என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி மூன்று. நீங்கள் கேட்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லீமில் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, லா யஜூ அஹ்லு பைத்தின் இன்தஹுமுத் தம்ர், எந்த குடும்பத்தாரிடம் பேரிச்சம்பழங்கள் உள்ளனவோ அவர்கள் பசித்திருக்க மாட்டார்கள் என்ற கருத்துப்பட இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. இப்போ இந்த ஹதீஸை மேலோட்டமாக வாசித்தோம் அப்படின்னாக்கா, எந்த வீட்டில் வந்துட்டு பேரிச்சம்பழம் இருக்கோ அவங்க ஒருபோது அவங்களுக்கு பசி எடுக்காது, வறுமை வராது, இந்த மாதிரி விளங்கிக்கிறாங்க. ஆனால் இந்த ஹதீஸை நாம வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இருந்த அந்த உணவு பழக்க முறை, உணவுகள் எல்லாம் என்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் இந்த ஹதீஸினுடைய அர்த்தத்தை விளங்கிக் கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்துட்டு ஒட்டக இறைச்சி சாப்பிட்டு இருந்திருக்கிறாங்க, மாட்டு இறைச்சி, அதே போல் ஆட்டு இறைச்சி, அவற்றினுடைய பால், அதே போல் கீரை, கீரை வகைகள், தேன், இது போன்ற நிறைய உணவு வகைகள் என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கிறது. ஹைஸ், தரீத், இது போன்ற பண்டங்கள் இந்த காலத்தில் உள்ள இந்த காலத்தில் பல வகை இருக்குல்ல, அந்த மாதிரியான சில பண்டங்கள் தான் வந்துட்டு இந்த தரீது, ஹைஸ் என்பதெல்லாம் இந்த மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட உணவுகள்லாம் இருந்திருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில். இப்படி இவ்வளவு வகையில உணவுகள் இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இந்த ஹதீஸ்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, பல வகையில உணவுகள்லாம் இருக்கு, ஆனா எந்த ஒரு வீட்டுல பேரிச்சம்பழம் இருக்கோ அவங்க பசிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னாக்கா, இந்த பேரிச்சம்பழம் தான் வந்துட்டு ஒரு ஆண்டு முழுக்க என்ன செய்வாங்கனாக்கா சேமித்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு உணவு பண் ஒரு பொருளா இருக்கு. அப்போ எந்த ஒரு வீட்டில் வந்துட்டு அந்த சேமிப்புல வந்துட்டு பேரிச்சம்பழம் இருக்கு, ஆனா மற்ற உணவுகள்லாம் கிடைக்கலன்னு வைங்க, ஆட்டிறைச்சி தினம் தினம் வகை வகையா சாப்பிட முடியலை, ஆட்டிறைச்சி பாலுன்னு சொல்லி தினம் தினம் கிடைக்கல. ஆனா வீட்டில் வந்துட்டு பேரிச்சம்பழம் இருக்கு அப்படின்னா அப்படிப்பட்ட அவங்க அந்த வீட்டில் வந்துட்டு என்ன செய்யாதுன்னா அவங்க பசிச்சிருக்க மாட்டாங்க. அதான் சாப்பாடு இருக்குல்ல, அதுதான் சாப்பாடு. அது பேரிச்சப்பழத்தினுடைய அந்த சிறப்பை, அந்த உயர்வை மற்ற அனைத்து உணவு வகைகளை விட பேரிச்சப்பழத்தினுடைய இந்த மேன்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல சொல்றாங்க. ஏன்னா அவங்க வாழ்ந்த சமூகத்துல அதுதான் மிக முக்கியமான ஒரு உணவு. அப்ப அது இருந்துட்டாலே வந்துட்டு அவங்க பசிச்சிருக்க மாட்டாங்க என்ற கருத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே தவிர, தப்பு தவறுமா வந்து இப்ப எப்படி விளங்கிக்கிறாங்க அப்படின்னாக்கா, இப்ப அந்த பேரிச்சம்பழம் இருந்துச்சுன்னா வறுமை வராது, அவங்க அவங்களுக்கு வந்து பசி ஏற்படாது, அப்படி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னாக்கா பசிச்சு இருந்திருக்கிறாங்க. பேரிச்சம்பழம் தான் அவங்க வீட்டில் இருக்க தான் செய்யும். ஆனால் சில சமயம் பேரிச்சம்பழம் கூட இல்லாத அளவுக்கான நிலைமைகள் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் வந்துட்டு இருந்திருக்கு. அப்போ நம்ம என்ன விளங்கிக்கிறோம் அப்படின்னாக்கா, பேரிச்சம்பழமுங்கிறது அவ்வளோ சிறப்பான ஒரு உணவு. அது இருந்துச்சுனாலே ஒருத்தன் பசிச்சிருக்க வேண்டிய அவசியமெல்லாம் ஏற்படாது. வகை வகையாக வேணும், அப்போதான் வந்துட்டு ப பசி இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லை என்ற அந்த கருத்தை எல்லாம் விளங்கக்கூடிய வகையில் இருக்குது. இதே பாருங்க, இதே போல் பாருங்க, விளங்கிக் கொள்றதுக்கு முஸ்லீமில் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாம் இலக்கத்தில் உள்ளது. அதாவது அதுக்கு அடுத்த ஹதீஸ்லேயே இது பாருங்க, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அறிவிக்கிறாங்க, யா ஆயிஷத்து பைத்துன் லா லா தம்ர ஃபீஹி ஜியாவுன் அஹ்லுஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஆயிஷாவே, பேரிச்சம்பழம் இல்லாத வீட்டாரே அந்த பட்டினி கிடக்கும் வீட்டார் என்று ஒரு தடவை ரெண்டு திரும்பி அதே சொல்றாங்க. யா ஆயிஷத்து பைத்துன் லா தம் லா தம்ர ஃபீஹி ஜியாவுன் அஹ்லுஹு, பேரிச்சம்பழம் இல்லாத வீட்டார் தான் பட்டினி கிடக்கக்கூடிய வீட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இரண்டு இரண்டோ அல்லது மூன்று தடவையோ கூறினார்கள் என்ற அளவுக்கு இந்த ஹதீஸ் என்ன செய்யப்பட்டிருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்லையும் முன்னாடி உள்ள ஹதீஸும் சரி, அறிவிப்பாளர் வகையிலும் சரிதான். அர்த்தத்தை விளங்கிக் கொள்வதற்கு நம்ம என்ன விளங்கிக்கணும்னாக்கா, இந்த ஹதீஸ்ல தெளிவா இருக்கே, அதாவது பேரிச்சம்பழம் இல்லாத வீட்டை வந்து வீட்டு வீடு தான் வந்துட்டு பட்டினி கிடக்கூடிய வீடுனா, பேரிச்சம்பழம் வந்துட்டு சேமித்து வைக்கக்கூடிய உணவு, அது எல்லா சீசன்லையுமே வந்துட்டு இருக்கும். அதாவது அறுவடை ஆகலைன்னா கூட முன்னாடி சேமித்து வச்சிருப்பாங்க. அப்போ எந்த ஒரு வீட்டில் வந்து பேரிச்சம்பழமும் இல்லையோ அப்படிப்பட்ட வீட்டார் வந்துட்டு பட்டினியில் கிட பட்டினி கிடக்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, பசியில் இருக்கிறாங்க என்ற அர்த்தம். பேரிச்சம்பழம் இருந்துட்டா அவங்க வந்துட்டு பசியில இல்லை, அவங்க வீடு நல்லா தான் இருக்கு, அதை சமாளிச்சு சமாளிச்சு கொள்ள முடியும், நல்லா தான் இருக்கிறாங்க என்ற அந்த அர்த்தம் எல்லாம் விளங்கக்கூடிய வகையில தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கனாக்கா இந்த செய்தியை சொல்றாங்களே தவிர, இன்னைக்கு வந்து இந்த ஹதீஸை வந்து அந்த காலத்துல சொன்னதை எடுத்து இங்க பொருத்தக்கூடாது. எப்படின்னாக்கா பேரிச்சம்பழம் அப்படின்னு டைரக்டா இங்க பொருத்திடக்கூடாது. இதெல்லாம் இந்த ஹதீஸ் விளக்கம் சொல்லும்பொழுது அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு தெளிவுபடுத்துறாங்க. அந்த காலத்துல பேரிச்சம்பழம் தான் மிக முக்கியமான உணவுங்கிறதுனால அப்ப அந்த காலத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருக்கிறாங்க. அவர்களுடைய அவங்களை சுத்தி இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை நோக்கி இப்படிப்பட்ட வார்த்தை சொல்றாங்க. நாம வாழக்கூடிய இடத்துல வந்து எந்த உணவு பண்டம் வந்து மிக முக்கியமானது இருக்கிறதோ அதுதான் நம்ம வந்துட்டு எப்படி கணக்குல கொள்வோம். இந்த வீட்டுல வந்துட்டு அரிசியோ இல்லையோ அவன் தான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறான்னு நம்ம விளங்குவோம்ல. அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பேரிச்சம்பழம், அதற்கு ஏற்ப அந்த காலத்துல இருக்கக்கூடிய மக்களை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க என்பது என்னுடைய அர்த்தம்.